வணக்கம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். பகவான் ஷீரடி சாய்பாபா அப்படிங்கிற நமக்கு கிடைத்திருக்கிற அற்புதமான மகான், அவர் என்ன சொல்றார்? ஸ்ரீ சாய் சத்சரிதத்துல குறிப்பிடுறார், நான் உங்களிடம் தானம் பெற்றுக்கொள்கிறேன். அப்படி வாங்கிய தானத்தை நான் எனக்காக வாங்கிக் கொள்ளவில்லை, பெற்றுக்கொள்ளவில்லை. நான் என்னை தேடி வருபவர்களுக்கு, நான் யாருக்கெல்லாம் அன்னதானம் செய்ய நினைக்கிறேனோ, யாரெல்லாம் கிழிந்த ஆடையுடன் வந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆடை வழங்குவதற்கும் அன்னதானங்கள் செய்வதற்கும் நீங்கள் தருகிற அந்த தர்மத்தை ஒரு பிச்சைக்காரனாக இருந்து பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு ஷீரடி மகான் சாய்பாபா சொல்றார். தானம், இந்த தானம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம சாஸ்திரங்கள் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கு. நீங்க எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்றதுலேருந்து ஆரம்பித்து ஒருவர் மரணிக்கிறார் அப்படிங்கிற இந்த தருணம் வரைக்க எத்தனையோ தானங்களை செய்ய சொல்லி சாஸ்திரங்கள் வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றன. தர்ம சிந்தனைகள் மேலோங்க வேண்டும், உலகில் அறம் தழைத்து ஓங்கி நிற்க வேண்டும் அப்படின்னு தான் சாஸ்திரங்கள் அதை உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கு. உங்களை ஒவ்வொரு வாழ்க்கையோட சடங்குகளோட அந்த தர்ம நெறிகளை, தான தர்மங்களை செய்துக்கிட்டே இருக்க சொல்லு. அப்படித்தான் ஷீரடி மகான் பாபாவும் அதைத்தான் நமக்கு வலியுறுத்திட்டே இருக்கார். தர்மம் செய்யணும், அதை எப்படி செய்யணும் அப்படின்னா பகட்டு சிந்தனைகளோட செய்யக்கூடாது. அப்படியே பணிவோட அந்த தர்மத்தை வழங்குங்கள் அப்படிங்கிற. அதே போல லட்சாதிபதியாகவோ கோடீஸ்வரனாகவோ இருப்பவர்கள் தான் தர்மம் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தர்மம் செய்வதற்கு கோடீஸ்வரனை விட நிகரான மனம் கொண்டவராக இருக்க வேண்டும். லட்சாதிபதிக்கு இல்லாத மனசு அவர்களுக்கு இருக்க வேண்டும். கோடீஸ்வரனா இருந்தா தான் தானம் செய்ய முடியும்னு இல்லை, லட்சாதிபதியா இருந்தா தான் தர்மம் செய்ய முடியும் அப்படின்னு இல்லை. இந்த உலகத்தில் தர்மம் தான், தானம் தான் இன்னும் இன்னுமான இந்த வாழ்க்கையை அழகுபடுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு பகவான் ஷீரடி சாய்பாபா சொல்றார். சாய்பாபாவுடைய சத்சங்கத்திலையும் இதையே தான் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு இருக்கு. இந்த உலகத்துல எங்கெல்லாம் சாய்பாபாவுக்கு மந்திர், ஆலயம் எல்லாம் கட்டப்பட்டிருக்கோ அங்கெல்லாம் தர்மம், தானம் அது செழித்து தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறத நாம பார்க்க முடியும்.
சின்னது பெருசு அப்படின்னு இங்க எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் பணம் இருப்பவர்களே தான் பெரியவர்கள் அப்படின்னு நாம நினைச்சு கொண்டிருக்கிறோம். குலத்தாலையும் மதத்தாலையும் நாம அப்படி பாகுபாடு பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா நல்ல மனசு எங்க இருக்கோ அங்கே நான் வருவேன் அப்படிங்கிறார் பாபா. அதே போல நீங்கள் ஒருவருக்கு மனம் உவந்து ஆத்மார்த்தமாக ஒரு கடவுளுக்கு ஒரு பழத்தை எப்படி நைவேத்தியம் செய்வீர்களோ, ஒரு கடவுளுக்கு எப்படி உணவை பரிமாறுவீர்களோ, அதே போல ஒருவருக்கு நீங்கள் மனமுவந்து ஆத்மார்த்தமாக சாஷ்டாங்கமாக அவர்களுக்கு தானம் செய்யுங்கள். அவர்களுக்கு உங்களால் முடிந்த தர்மங்களை செய்யுங்கள். அந்த உணவு நீங்கள் அவருக்கு கொடுத்தது என்று நினைக்கிறீர்கள், அதான் இல்லை, அது என்னை வந்தடையும். நீங்கள் ஒருவருக்கு 4 இட்லி வாங்கி கொடுத்தீங்களா, என்னை வந்து சேர்ந்துடும். ஒருவருக்கு சாம்பார் சாதம் வழங்குகிறீர்களா, அந்த சாம்பார் சாதத்தினுடைய ருசியை நான் அறிவேன். ஒருவருக்கு தயிர் சாதம் வழங்குகிறீர்களா, அந்த தயிர் சாதத்தினுடைய குளுமையை என் வயிறு உணரும் அப்படின்னு பகவான் பாபா சொல்றார். அதாவது இந்த உலகத்தில் ஓம் சாய்ராம் என்று நினைத்து கொண்டு சாய் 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 என்று நாம் நினைத்து கொண்டு யாருக்கு நாம் உபகாரங்கள் செய்தாலும், யாருக்கு நாம் தர்மங்கள் செய்தாலும் அவை எல்லாம் பாபாவினுடைய திருவடிக்கு வந்து விடுவதாக பாபா சூளுரைத்திருக்கிறார், உறுதிபட தெரிவித்திருக்கிறார். பாபாவுக்காக பாபாவை நினைக்கின்ற இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு குடையின் கீழ் பாபாவுடைய பக்தர்கள், சாய் குடும்பம் அப்படின்னு தான் இந்த குடும்பம் வந்து சாய் குடும்பம். அந்த சாய் குடும்பத்தை சேர்ந்த நாம் ஒவ்வொருவரும் பக்கத்துல எங்கெல்லாம் சத்சங்கம் நடக்குதோ அந்த சத்சங்கத்துல இருந்துகிட்டு நாம அந்த சத்சங்கத்தின் மூலமாக நாம ஒரு அன்னதானம் செய்வதோ, பகவானுக்கு மலர்கள் சாத்துவதோ நாம பிரார்த்தனை செய்தால் நாம நம்மளை தேடி அந்த இடத்துக்கு பாபா வருவார். இது சத்தியம். நாங்க ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி கரோனா காலகட்டம் தாண்டிய பிறகு ஒரு நாள் பூஜை செய்துவிட்டு எல்லாரும் கிளம்பி போயாச்சு. அப்படி கிளம்பி போன பிற்பாடு இரவு 11 மணி இருக்கும். மதுரையிலிருந்து ஒரு தம்பி வந்து போட்டோவை, அந்த பூஜை பண்ணின போட்டோவை காமிக்கிறாரு. அந்த தீபத்துல பாபா அப்படியே கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ற ஒரு புகைப்படம் அப்படியே போட்டோவை இது பண்ணி கிராப் பண்ணி அனுப்பிச்சிருந்தாரு. சிலிர்த்து போயிட்டோம். அதை அடுத்து கிட்டத்தட்ட 11 மணிக்கு பிறகுலேருந்து 12:30 வரைக்க பார்த்த பல பேர் இதே போல அன்னைக்கு பூஜையில வந்திருந்தவங்க, என் முகநூல் பக்கத்துல இருந்து எனக்கு பேசியவங்க, டெல்லியில ரமா அப்படிங்கிற ஒரு தோழி அப்படின்னு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக நாம உண்மையோடையும் ஒழுக்கத்தோடையும் நீதியோடையும் நேர்மையோடையும் தர்ம பரோபகார கருணையோடையும் நாம் செய்கிற ஒரு சோறு, ஒரு சோறு துளி சோறு, அது பாபாவை போய் சேரும். பாபா நான் இங்க வந்துட்டேன், நீங்க செஞ்சது ஓகே, சூப்பர், பிரமாதம் அப்படின்னு சொல்கிற விதமாக பாபா நமக்கு பிரத்யட்சமாக காட்சி தருவார். இது நாங்கள் எங்கள் குடும்பத்தார் கண்ட உண்மை, எங்கள் குடும்பத்தை சுற்றி இருக்கிற நண்பர்கள் கண்ட உண்மை. இது பாபாவின் வாக்கு, சத்திய வாக்கு. நமஸ்காரம்.